வணக்கம் ஜோதிட நண்பர்களே. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக 13 மாதங்கள் சஞ்சரிப்பார்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு என்னவும் அழைக்கப்படுகிறார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5வது, 7வது மற்றும் 9வது பார்வையின் மூலம் 12 ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார். இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். meenam மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 4ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு பகவான் பார்க்கும் இடங்கள் கோடி நன்மைகள் தரும் சொல்லி ஜோதிடத்துல சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் பார்க்க போகிறார். இதனால உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நிச்சயமாகவே உருவாகும் சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன பின்னடைவுகள் சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் மீனராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். இருந்தாலும் நீங்க பாத்தீங்கன்னா மன உறுதியுடன் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே குரு பெயர்ச்சிக்கு பிறகு செயல்பட்டுக்கிட்டு வருவீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க பெரிய அளவில் முதலீட்டுகளை இந்த காலகட்டம் நீங்க தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்ப நபர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மீனராசிக்காரங்களுக்கு உண்டாகும். கூட வேலை செய்யறவங்களின் ஆதரவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் சொல்லிட்டு வந்துடலாம். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களை முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். நீங்க மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி அந்த முடிவு எடுக்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். பொது காரியங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும். மற்றவங்க கிட்ட கேட்டு ஆலோசனை பண்ண பிறகு நீங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு அதுல வெற்றி வாய்ப்புகளை காண முடியும் சொல்லலாம். மனது அளவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பழைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைவுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
குலதெய்வத்தின் வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மீனராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஒரு செயலை செய்யும் போது பாத்தீங்கன்னா நீங்க திட்டமிட்டு அந்த செயலை செஞ்சுட்டு வரும்போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க காண முடியும். அதே போல ஒரு செயலை செய்யும் போதும் பாத்தீங்கன்னா மனம் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக இருக்குதோ அதுக்கேற்ற பலன்களை நீங்க காண முடியும் சொல்லலாம். வெளியூர் இல்ல வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு அதிகமாகவே அமையக்கூடும். சமூகத்துல பாத்தீங்கன்னா உங்களோட சேவைக்கேற்ற பாராட்டுகள் நீங்க காண முடியும் சொல்லலாம். குறைவான உழைப்புனால அதிகமான வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் சில மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடும். இல்லத்துல பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும். ஒரே நேரத்துல பலவிதமான வருமானங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் மீனராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர்ற வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். சில மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போற யோகங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே நடந்துகிட்டு வரும். அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறீங்களோ அதுக்கேற்ற ஓய்வும் கண்டிப்பாகவே எடுக்க வேண்டும். சமூகத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. வருமானம் படிப்படியாக கண்டிப்பா உயரக்கூடும் சொல்லலாம். விரும்பிய இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு உண்டாகும். புதிய முயற்சிகள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க அதிகமா எடுத்துக்கொண்டு வருவீங்கன்னு சொல்லலாம். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் அதிக லாபங்களை ஈட்ட முடியும். வாடிக்கையாளர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே வரக்கூடும் சொல்லலாம். சொந்த தொழில் செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டாளிகளை அதிகமாக நம்பாம இருக்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அரசியல் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டு வரவங்க பாத்தீங்கன்னா சிரமமின்றி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். புதிய தொண்டர்கள் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். புதிய பயணங்கள்னால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருப்திகரமான பணவரவு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா முயற்சிகள் அதிகமாக போடும்போது எதிர்காலத்துல நல்ல பலன்களை நீங்க பெற முடியும் சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பொதுவா மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு புதிய ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கும் யோகம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. விளையாட்டு துறையில இருக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகும் சொல்லலாம். அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களின் ஆதரவு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கியமானதாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்க கர்மாவுக்கு ஏற்ற நல்ல பலன்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே நீங்க காண முடியும். புதிய வேலை தேடிக்கொண்டு இருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த நல்ல வேலை வாய்ப்புங்கிறது உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல பொருளாதாரம் வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். டிசம்பர் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். டிசம்பர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அந்த சமயம் உங்களோட கடுமையான உழைப்பு கண்டிப்பாகவே தேவைப்படும். இந்த டிசம்பர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு மன உறுதியுடன் செயல்பட்டுக்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற வெற்றி வாய்ப்புகளை நீங்க காண முடியும். அதே போல செலவுகளை உங்களோட கட்டுக்குள்ள வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்க புதிய வழிகளை நீங்க கண்டிப்பாகவே தேட வேண்டும். தொழில் செஞ்சுட்டு வரும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை நீங்க கண்டிப்பாகவே பெற முடியும் சொல்லலாம். குழந்தைகளின் கல்விக்காக நிறைய சுப செலவுகள் இந்த காலகட்டம் நீங்க செய்ய வேண்டியது இருக்கும். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வயதுல மூத்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் உங்களோட கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏழரை சனி நடக்கிற காரணத்தினால, குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிற காரணத்தினால எல்லா விஷயங்களையும் பொறுமையுடன் நீங்க செயல்பட்டுட்டு வரும்போது உங்களுக்கு அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க காண முடியும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு உங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய திட்டங்கள் நீங்க செய்யும் போது பொறுமையுடன் செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். பணம் சார்ந்த விஷயங்கள் பல வழியிலிருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க கூடும் சொல்லலாம். குழந்தைகளுடன் சேர்ந்து நேரம் செலவிடும் போது உங்களுக்கு மன அமைதிங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். பயணங்கள்னால புதிய அனுபவங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். சமூக நிகழ்ச்சிகள்ல தலை சிறந்தவராக நீங்க மாறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்க யோகா, தியானம் போன்ற விஷயங்களை ஈடுபடும் போது உங்களுக்கு மன அமைதிங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பழைய குறைகள் உங்களுக்கு சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த ஒரு வருஷம் குரு பகவானால் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லலாம். இந்த காலத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளும் போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். பெற்றோரின் ஆசீர்வாதம் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களின் ஆலோசனை கேட்டு நீங்க செய்யும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே காண முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாகவே குறையக்கூடும் சொல்லிடலாம். அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு நெருக்கமான நண்பர்களோட உதவி உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். மாணவர்களுக்கு, உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் கிடைச்சிக்கிட்டு வரும். எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டம் நீங்க முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்பட்டுக்கிட்டு வருவீங்க. புதிய பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க அதிகமான முயற்சியை போட்டுக்கிட்டு வருவீங்க. அதுக்கேற்ற பலன்களும் இந்த காலகட்டம் நீங்க பார்த்துக்கிட்டு வர முடியும்னு சொல்லலாம். பழைய உறவினர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமாக கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் தீர்வதற்கு சில காலதாமதம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பொதுவாக இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சினால நிறைய நன்மைகளும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். இருந்தாலும் ஏழரை சனி காரணத்தினால பாத்தீங்கன்னா நீங்க எல்லா விஷயங்களையும் பொறுமை காண வேண்டும் சொல்லலாம். குரு பகவான் பெயர்ச்சி ஆகிற இடம் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற காரணத்தினால எல்லா விஷயங்களையும் பொறுமை கண்டிப்பாகவே உங்களுக்கு தேவைப்படும். 10ஆம் வீட்டை, 8ஆம் வீட்டை, 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுப விஷயங்கள் அதிகமாகவே நடக்கக்கூடும். நன்றி. இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.